Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு மாதிரியே அதே டேஸ்ட்ல வந்து ரொம்பவே டேஸ்டியான முறையில் சிக்கன் குழம்பு வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ வந்து ஃபுல்லாவே வந்து நம்ம ட்ரை பண்ணி எடுக்க போறதில்ல, நல்ல குழம்பு மாதிரி தண்ணி குழம்பு மாதிரி நம்ம செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனை கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸுகளா இது போல கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தாராளமா நீங்க கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு 3-4 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சிருக்கேங்க. இப்போ வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வந்து தேங்காவை கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ அது கூடவே வந்து ஒரு 10 பாதம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து ஃபைன் பேஸ்டா வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி செய்யும் போது கிரேவி வந்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதனால தான் வந்து பாதாமை வந்து நம்ம சேர்த்து அரைக்க போறோம். இப்போ ஒரு மண் சட்டி ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து அதுல வந்து நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துக்க போறேன். ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வந்து நான் சிக்கன் வந்து சேர்த்துக்க போறேங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். அதிகமான அளவுக்கு நீங்க ஆயில் சேர்க்க வேண்டாம், சிக்கன்ல இருந்தே வந்து ஆயில் பிரிஞ்சு வரும். இப்போ ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இப்போ வந்து ஒரு பட்டை வந்து ரெண்டை வந்து உடைச்சு வச்சிருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். நல்லா வாசமா இருக்கும். 2 கிராம்பு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் முழுமையா நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வரட்டும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இது முழுமையா வந்து வதங்கி வந்த பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு, பார்க்கும்போதே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க.
பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லாவே வந்து நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு 2 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். பழுத்த பழமா பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா வந்து மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். பாருங்க, தக்காளி பழம் வந்து நல்லாவே வந்து மசிஞ்சு வந்துருச்சு. இந்த பக்குவத்துக்கு இருந்தாதான் வந்து குழம்பு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, இது போல இருக்கணும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம நல்லா அலசி வச்சிருக்க சிக்கன் பீஸுகளை இதோட ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வந்து நான் சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஒரு 3 மினிட்ஸ்க்கு இதுலயே வந்து நல்லா குக் ஆயிட்டு வரட்டும். அது வரைக்கும் மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்ப ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சிக்கன்ல இருந்து தண்ணி நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. நான் வந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக தனியா தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் தனியா தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிக்கன்ல வந்து இந்த மசாலா வந்து நல்லா வந்து ஒட்டி வரணும். திரும்ப இதை வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 3 மினிட்ஸ்க்கு இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, அந்த மசாலாலாம் சிக்கனோட நல்லாவே ஒட்டி வந்திருக்கு. இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம தேங்காவும் பாதாமும் அரைச்ச விழுதை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க.
நம்ம திக்கான கிரேவியை வந்து இது செய்ய போறதில்ல. இந்த ரோட்டு கடை ஓரமா வந்து செய்வாங்க இல்லைங்களா, கொஞ்சம் தண்ணி மாதிரி, அந்த மாதிரி மெத்தட்ல தான் வந்து நம்ம செய்துட்டு இருக்கோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இன்னும் கொஞ்சமே நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லாவே கொதிச்சு வரட்டும், சிக்கனும் நல்லா வெந்து வரட்டும். இடையிடையே வந்து கிளறி கொடுத்துக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சிக்கன் எல்லாம் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இது போல ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப கொத்தமல்லி இலையை வந்து தாராளமா நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சூப்பரா வந்து சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல ஒரு முறை நீங்க வந்து இந்த பதத்துக்கு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுக்கு ஒரு சுட சுட தோசை ஒன்று நம்ம செய்திடலாங்க. இப்போ தவா ஒன்று வச்சுக்கிட்டோம். கொஞ்சமா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, ஆயில் வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டோம். இப்போ நம்ம மாவு ஊத்திக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க மாவு சேர்த்து இப்ப நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்ப நம்ம எடுத்துக்கலாங்க. சூப்பரா வந்து தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம இது கூடவே நம்ம சிக்கன் குழம்பு வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சுட சுட தோசையோட இந்த மாதிரி சிக்கன் குழம்பு நீங்க சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே பக்காவா இருக்கும். ஒரு தோசைக்கு பதிலா 10 தோசை கூட நம்ம சாப்பிட்டுக்கலாங்க, அவ்வளவு அருமையா இருக்கும். அருமையான இந்த சிக்கன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.